தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே அரசு பேருந்தில் கொண்டு செல்லப்பட்ட மூன்று கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஒன்றாயிரம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். அரூர் அருகே பையநாயக்கன்பட்டி என்ற இடத்தில் சோதனைச் சாவடியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். திருவண்ணாமலையில் இருந்து அரூர் வந்த அரசு பேருந்தை அதிகாரிகள் சோதனை செய்தபோது பேருந்தில் பயணியர் இருக்கைக்கு கீழே ஏழு பைகள் வைக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். அந்த பைகளை பிரித்து பார்த்தபோது அதனுள் கட்டுக்கட்டாக மூன்று கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஒன்றாயிரம் ரூபாய் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அந்த பைகளின் அருகே அமர்ந்திருந்த போக்குவரத்து கழக ஊழியர் செல்வராஜ் என்பவரிடம் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ரமேஷ் என்ற அரசு ஊழியரின் அடையாள அட்டை மற்றும் வங்கிக் கணக்கு புத்தகம் ஆகியவையும் ஒரு பையில் இருந்து கண்டெடுக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் அரூர் கருவூலத்தில் ஒப்படைத்தனர்.